அனைவருக்கும் வணக்கம். முப்படை உங்களை வரவேற்கிறது. ஸோ ரட்சகன் சீரீஸில் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஜிகே டுவெண்ட்டி ஃபைவ் கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். Which freedom fighter had established Indian National Army to free India from the British rule? British ஆட்சியிலிருந்து இந்தியாவை விடுவிக்க இந்திய தேசிய இராணுவத்தை நிறுவிய சுதந்திர போராட்ட வீரர் யார் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஓகேங்களா? ஸோ யார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து சுபாஷ் சந்திர போஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா நிறுவியிருப்பார். ஸோ எந்த வருஷம் நிறுவியிருப்பார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணில் என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நிறுவியிருப்பார். ஓகேங்களா? ஸோ இவர் எங்கே நிறுவியிருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சிங்கப்பூரில் வந்து பார்த்தீங்கன்னா நிறுவியிருப்பார். இந்தியாவில் நிறுவிருக்க மாட்டார். எங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா சிங்கப்பூரில் தான் நிறுவியிருப்பார். ஸோ அப்போ ஒன்றாவது கேன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து B Subhash Chandra Bose. Okay, so next ரெண்டாவது, in which national movement did Mahatma Gandhi give the slogan do or die? எந்த தேசிய இயக்கத்தில் மகாத்மா காந்தி செய் அல்லது செத்துமடி என்ற முழக்கத்தை வழங்கினார் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. எந்த இது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து வெள்ளையனே வெளியேறு. ஓகேங்களா? குவைட் இந்தியா மூமெண்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து நடந்திருக்கும். ஸோ அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஆகஸ்ட் எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் இந்த வெள்ளையனே வெளியேறு இயக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நடக்கும். ஓகேங்களா? ஸோ அதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்திய மக்களை பார்த்து ஒன்று செய்யுங்க, அப்படி இல்லைன்னா என்ன பண்ணுங்க, செத்துருங்க அப்படின்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து யார் சொல்லியிருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மகாத்மா காந்தி. அதே கோட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஒன்று படித்து பாஸ் பண்ணணும், இல்லை அப்படின்னா வந்து என்ன ஆயிடணும் என்ன ஆயிடணும் என்ன ஆயிடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருப்பி படித்து பாஸ் பண்ணணும். ஓகேங்களா? அதுக்காக செத்துடலாம் கூடாது. ஓகே, அப்புறம் ரெண்டாவது கேன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பி வெள்ளையனே வெளியேறு இயக்கம். அதை சொன்னது யார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து காந்தி. அதில் தான் டூ ஆர் டை அப்படின்னு சொல்லியிருப்பார். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா வந்து when was a home rule league started by Balagangadhara Tilakar? ஓகேங்களா? பாலகங்காதர திலகர் அவர்களால் ஹோம் ரூல் லீக், அதாவது தன்னாட்சி இயக்கம் எப்போது உருவாக்கப்பட்டது அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஓகேங்களா? ஸோ தன்னாட்சி இயக்கம் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா வந்து நாமளா நாமளே வந்து ஆட்சி பண்ணிக்கணும் அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா தன்னாட்சி இயக்கம். ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து அன்னி பேசன்ட் அம்மையாரனுடைய ஒரு ஐடியா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ இவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து என்ன பண்ணியிருப்பாங்கன்னா அவங்களுடைய தொடர்ந்து நியூஸ் பேப்பரில் தன்னாட்சி இயக்கத்தை பற்றி எழுதியிருப்பாங்க. யாருன்னா வந்து அன்னி பேசன்ட். ஸோ அதில் இன்ஸ்பயர் ஆகி வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் பூனா, நார்த் இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா பூனா அப்படின்ற ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ ஏப்ரல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் வந்து பார்த்தீங்கன்னா பாலகங்காதர திலகர் என்ன பண்ணுறாருன்னா வந்து தன்னாட்சி இயக்கத்தை ஆரம்பிக்கிறார். அவங்கள தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா தென்னிந்தியாவில், அதாவது மெட்ராஸில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து செப்டம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் அன்னி பேசன்ட் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வந்து தன்னாட்சி இயக்கத்தை ஆரம்பிக்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ ஹோம் ரூல் மூவ்மெண்ட் வட இந்தியாவில் ஸ்டார்ட் பண்ணதுன்னு கேட்டாங்கன்னா வந்து பாலகங்காதர திலகர், தென்னிந்தியாவில் ஸ்டார்ட் பண்ணதுன்னு கேட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அன்னி பேசன்ட் அம்மையார். அப்போ எந்த வருஷம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் நாலாவது பாருங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமானது. What was a Rowlatt Act nineteen nineteen consolidated? ஓகேங்களா? ரவுலட் சட்டம் எதை சொல்லுது அப்படின்னு வந்து கொஸ்டின் கேட்குறாங்க. ரவுலட் சட்டம் எதை சொல்லுது அப்படின்னா வந்து விசாரணையின்றி யாரை வேண்டுமானாலும் கைது செய்யலாம், அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டு வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா சிறையில் அடைக்கலாம் அப்படின்றதான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரவுலட் சட்டம். இதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கருப்பு சட்டம் அப்படின்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? It suppressed political activities and allowed political prisoners to be detained for two years without any trial. அதாவது விசாரணையே இல்லாமல் என்ன பண்ணலாம், இவங்களை வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து அரெஸ்ட் பண்ணலாம். விசாரணையின்றி இரண்டு ஆண்டுகள் காவலில் வைக்க என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்த ரவுலட் சட்டம் அனுமதிக்கு. ரவுலட் சட்டத்தை தொடர்ந்து தான் வந்து பார்த்தீங்கன்னா ஜாலியன் வாலாபாக் படுகொலை நடந்திருக்கும். அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒத்துழையாமை இயக்கம் வந்து பார்த்தீங்கன்னா வரும். ஓகேங்களா? அப்போது இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து டி. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் அஞ்சாவது பாருங்க. In which of the following were the Satyagraha movements organised by Mahatma Gandhi? ரொம்ப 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 முக்கியமானது. கால வரிசைப்படுத்துக அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ கால வரிசைப்படுத்துகளை வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சம்பாரன் சத்தியாகிரகா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுல பண்ணியிருப்பாரு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேதா சத்தியாகிரகா வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில் பண்ணியிருப்பாரு. அதற்கடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ரவுலட் சட்டம் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதில் பண்ணியிருப்பாரு. கடைசியாக தண்டி மார்ச் எப்போ பண்ணியிருப்பாரு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல வந்து பார்த்தீங்கன்னா பண்ணியிருப்பாரு. ஓகேங்களா? அப்போது சம்பாரன் சத்தியாகிரகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு, கேதா சத்தியாகிரகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு, ரவுலட் சத்தியாகிரகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது, உப்பு சத்தியாகிரகம் தண்டி மார்ச் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது. அப்போ ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சி, சம்பாரன், கேதா, ரவுலட், அதுக்கப்புறமா என்னது தண்டி மார்ச். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் ஆறாவது பாருங்க. In which year was the Hindustan Socialist Republican Association founded? Hindustan Socialist குடியரசுக் கழகம் எந்த ஆண்டு நிறுவப்பட்டது? ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு அமைப்பு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புரட்சிகர அமைப்பு. யார் ஏற்படுத்தியிருப்பாங்க அப்படின்னா வந்து பகத்சிங் வந்து ஏற்படுத்தியிருப்பார். எந்த வருஷம் ஏற்படுத்தியிருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டில் என்ன பண்ணியிருப்பார்னா வந்து ஏற்படுத்தியிருப்பார். அப்போ ஆறாவது கேன்சர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து டி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் ஏழாவது. In which year was the Chicago Conference of World Religions held that included Swami Vivekananda's talk on religion as one of its highlights? ஓகேங்களா? சிகாகோ மாநாட்டிற்கு வந்து பார்த்தீங்கன்னா விவேகானந்தர் எப்போ போனார் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ எப்போ போனார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி மூணில் வந்து பார்த்தீங்கன்னா போயிருப்பார். ஓகேங்களா? ஸோ ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி மூணில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் வெளியே போயிருப்பாங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா காந்தி வெளியே போயிருப்பார், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா வந்து விவேகானந்தர் வெளியே போயிருப்பார். ஸோ அன்னி பேஷண்ட் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த வருஷம் தான் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்தியாவுக்கு வந்திருப்பாங்க. ஓகே, அப்போ சிகாகோ மாநாடு விவேகானந்தர் எப்போ கலந்துனார்னா ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி மூணு. அப்போ ஏழாவது கேன்சர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து சி. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் எட்டாவது பாருங்க. Who gave the slogan Delhi Chalo and give me blood and I will give you freedom? Delhi Chalo, எனக்கு ரத்தத்தை கொடுங்கள், நான் உங்களுக்கு சுதந்திரத்தை தருவேன் அப்படின்னு சொன்னவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான தலைவர் யார் அப்படின்னா வந்து சுபாஷ் சந்திரபோஸ், நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ். நேதாஜி அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா ரெஸ்பெக்டட் லீடர் அப்படின்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொல்லுவாங்க. அப்போ எட்டாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா டி, சுபாஷ் சந்திரபோஸ். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் ஒன்பதாவது, the book Gulamgiri was written by. Gulamgiri என்ற புத்தகத்தை எழுதியவர் யார் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஸோ யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஜோதிபா பூலே அப்படின்றவர் தான் என்ன பண்ணியிருப்பார்னா வந்து பார்த்தீங்கன்னா எழுதியிருப்பார். எந்த வருஷம் எழுதியிருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி மூணில் என்ன பண்ணியிருப்பார்னா வந்து எழுதியிருப்பார். அப்போ ஒன்பதாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏ ஜோதிபா பூலே. ஸோ எந்த வருஷம்? ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி மூணு. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் பாருங்கள் பத்தாவது, in which year was Satya Shodhak Samaj founded by Jyotiba Phule? ரொம்ப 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 முக்கியமானது. ஸோ எந்த வருஷம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து சேம் எயிட்டீன் செவன்ட்டி த்ரீல தான் என்ன பண்ணியிருப்பார்னா வந்து இதையும் வந்து பார்த்தீங்கன்னா நிறுவியிருப்பார். ஓகே, இது எதற்காக நிறுவியிருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து தாழ்த்தப்பட்ட மக்களை வந்து பார்த்தீங்கன்னா மேம்படுத்துவதற்காக வந்து பார்த்தீங்கன்னா சத்திய சோதக் சமாஜம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நிறுவியிருப்பார். ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜோதிபா பூலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக போராடிய ஒரு வீரர். ஓகேங்களா? இவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வட இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருந்தார். ஓகேங்களா? இவங்களுடைய மனைவி பேர் வந்து பார்த்தீங்கன்னா சாவித்ரிபாய் பூலே அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவின் முதல் பெண் பள்ளியின் ஆசிரியராக வந்து பார்த்தீங்கன்னா இருந்திருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பெண்களுக்காக ஒரு பள்ளியை உருவாக்குனதும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சாவித்ரிபாய் பூலே அண்டு ஜோதிபா பூலே தான். ஓகேங்களா? அப்போ பத்தாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பி ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி மூன்று. ஸோ நெக்ஸ்ட் பதினொன்றாவது, the Aligarh movement was started by dash. Aligarh இயக்கம் டேஷால் தொடங்கப்பட்டது அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அலிகார் இயக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து சர் சையத் அகமது கான் அப்படின்ற ஒரு ஆளை வந்து பார்த்தீங்கன்னா உருவானது தான். ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ பிரிட்டிஷ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா சப்போர்ட் பண்ணியிருப்பார். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இஸ்லாமியர்களை வந்து பார்த்தீங்கன்னா ஸோ உருது மொழியில் இருந்ததெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷில் டிரான்ஸ்லேட் பண்ணி ஸோ இங்கிலீஷும் கற்றுக்கோங்க அப்படின்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா தொடங்கின இயக்கம் தான் வந்து பார்த்தீங்கன்னா அலிகார் இயக்கம். இது எந்த வருஷம் தொடங்கியிருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தஞ்சில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து தொடங்கியிருப்பார். ஓகேங்களா? இந்த அலிகார் அப்படின்ற இடம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து உத்தரப்பிரதேசில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஓகே, அப்போ பதினொன்றாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து D Syed Ahmad Khan. So next பன்னெண்டாவது பாருங்க, abolition of dyarchy in the provinces was recommended by dash. மாகாணங்களில் இரட்டையாட்சியை ஒழிப்பது டேஷால் பரிந்துரைக்கப்பட்டது. ஓகேங்களா? ஸோ மாகாணங்களில் இரட்டையாட்சி எப்போ அறிமுகப்படுத்தினாங்க அப்படின்னா இந்திய அரசு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதில் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருப்பாங்க. இன்ட்ரடியூஸ் அப்படின்னு கேட்டாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது. டையாட்சி இரட்டையாட்சி எப்போ ஒழிச்சாங்க அப்படின்னா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு சட்டத்தில் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒழிச்சிருப்பாங்க. அப்போ பன்னிரெண்டாவது கேன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து டி இந்திய அரசு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் பதிமூணாவது பாருங்க, who started the magazine Kesari? Kesari இதழை தொடங்கியவர் யார் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பாலகங்காதர திலகர் தான் வந்து பார்த்தீங்கன்னா தொடங்கியிருப்பார். ஸோ கேசரி அப்படின்ற ஒரு பத்திரிகையை வந்து பார்த்தீங்கன்னா வந்து மராத்தி லாங்குவேஜ்லேயும் மராத்தி அப்படின்ற ஒரு பத்திரிகையை வந்து பார்த்தீங்கன்னா வந்து இங்கிலீஷ் லாங்குவேஜ்லையும் என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து தொடங்கியிருப்பார். இதுக்கு ஷார்ட்கட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கேஎம்எம்இ அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? மராத்தா ஜேர்னல் அப்படின்னு கேட்டாங்கன்னா வந்து என்ன லாங்குவேஜ்? இங்கிலீஷ். அதே வந்து பார்த்தீங்கன்னா கேசரி அப்படின்னு கேட்டாங்கன்னா வந்து என்ன லாங்குவேஜ்னா வந்து பார்த்தீங்கன்னா மராத்தி லாங்குவேஜ். அப்போ பதிமூணாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பாலகங்காதர திலகர். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் பதினாலாவது, அடுத்து பாருங்க, Dadabhai Naoroji was editor of which of the following newspaper? Dadabhai Naoroji பின்வரும் எந்த பத்திரிகையின் ஆசிரியராக இருந்தார்? எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ராஸ்ட் கோஃப்தார் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க. ஓகேங்களா? இந்த ராஸ்ட் கோஃப்தார் வந்து பார்த்தீங்கன்னா வந்து தாதாபாய் நௌரோஜி எடிட்டராகவும் இருந்திருப்பார். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பார்சி சீர்திருத்த இயக்கத்தின் ஒரு அஃபீஷியல் நியூஸ் பேப்பராக இருந்ததும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இதுதான் ராஸ்ட் கோஃப்தார் தான். ஓகேங்களா? இந்த ராஸ்ட் கோஃப்தாருடைய மீனிங் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ட்ரூத் டெல்லர், உண்மையை சொல்கிறவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ராஸ்ட் கோஃப்தார் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க. அப்போ பதினாலாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து B Rast Goftar. Okay, so next பதினஞ்சாவது, who had started the self respect movement? சுயமரியாதை இயக்கத்தை தொடங்கியவர் யார் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஸோ யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஈவே ராமசாமி நாயக்கர். ஓகேங்களா? சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பெரியார். ஸோ இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா சுயமரியாதை இயக்கத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணியிருப்பார். எந்த வருஷம் ஸ்டார்ட் பண்ணியிருப்பார் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணியிருப்பார், ஸ்டார்ட் பண்ணியிருப்பார். அப்போ பதினஞ்சாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து என்னது, A Periyar. Okay, so next பதினாறு, who was the founder of the Ramakrishna Mission? ஓகேங்களா? ராமகிருஷ்ணா மிஷனை நிறுவியவர் யார் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஸோ யார் நிறுவியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சுவாமி விவேகானந்தர் நிறுவியிருப்பார். எந்த வருஷம் அப்படின்னா ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நிறுவியிருப்பார். ஓகேங்களா? இந்த சுவாமி விவேகானந்தருடைய குரு யார் அப்படின்னா வந்து ராமகிருஷ்ண பரமஹம்சர். அவர் இறந்த பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய நினைவாக கட்டினதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராமகிருஷ்ணா மிஷன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க. எந்த வருஷம்? ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழு. ஓகேங்களா? அப்போ இது யார் நிறுவனாங்கன்னு தான் கேட்குறாங்க. யார் அப்படின்னா வந்து சுவாமி விவேகானந்தர். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் பதினேழாவது, who was the president of Congress during the Belgaum summit of Congress in nineteen twenty five? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் பெல்காம் காங்கிரஸ் மாநாட்டின் போது காங்கிரசின் தலைவர் யார் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்ன சௌரி சௌரா சம்பவம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நடந்திருக்கும். ஸோ அதில் அரெஸ்ட் ஆனவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து காந்தி. அவர் எந்த வருஷம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரிலீஸ் ஆயிருப்பார்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு. அவர் ரிலீஸ் ஆன உடனே வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த வருஷம் நடந்த காங்கிரஸ் மாநாட்டிற்கு என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா வந்து தலைமையேற்க சொல்லியிருப்பாங்க. அவரும் வந்து பார்த்தீங்கன்னா தலைமையேற்றிருப்பார். காந்தி தலைமையேற்ற ஒரே மாநாடுனா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு பெல்காம் மாநாடு மட்டும்தான். ஓகேங்களா? அப்போ பதினேழாவது கேன்சர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து மகாத்மா காந்தி. ஓகேவா? ஸோ பதினேழாவது கேன்சர் என்ன? டி. ஸோ நெக்ஸ்ட் பதினெட்டாவது, in which Congress session was the demand for Purna Swaraj adopted? எந்த காங்கிரஸ் அமர்வில் பூர்ண ஸ்வராஜ் கோரிக்கை ஏற்கப்பட்டது அப்படின்னு வந்து கேட்குறாங்க. எந்த இது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து லாகூர் மாநாட்டில் தான் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பாங்க. ஸோ அது எப்போ நடந்திருக்குன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒம்போதில் வந்து பார்த்தீங்கன்னா நடந்திருக்கும். அதுக்கு தலைமை தாங்கியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஜவஹர்லால் நேரு தான் என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து தலைமை தாங்கியிருப்பார். அப்போ பதினெட்டாவது கேன்சர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து டி லாகூர் மாநாடு. ஸோ நெக்ஸ்ட் பத்தொம்போதாவது, the split of Congress occurred in which of the following session? பின்வரும் எந்த அமர்வில் காங்கிரசின் பிளவு ஏற்பட்டது? ஓகேங்களா? ஸோ காங்கிரஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் இருந்திருப்பாங்க. ஒன்று மிதவாதிகள், இன்னொன்று தீவிரவாதிகள், மாடரேட்ஸ் எக்ஸ்ட்ரீமிஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்களுக்காக வந்து பார்த்தீங்கன்னா வந்து சில கருத்து வேறுபாடுகளால் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா வந்து சூரத் மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழில் நடந்திருக்கும். அதில் ரெண்டு பேரும் என்ன இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து திரும்பி பிரிஞ்சு போயிருவாங்க.
அது எப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ஆயிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் என்ன ஆயிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா திரும்பி ஒன்று ஆயிருப்பாங்க. ஓகேங்களா? இங்கே எப்போ பிரிஞ்சிருக்காங்கன்னு தான் கேட்குறாங்க. எப்போ அப்படின்னா சூரத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழில் வந்து என்ன ஆனாங்க அப்படின்னா வந்து பிரிஞ்சாங்க. அப்போ பத்தொம்போதாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து டி. ஸோ நெக்ஸ்ட் இருபதாவது பாருங்க. The non cooperation movement was adopted in which Congress session? ஒத்துழையாமை இயக்கம் எந்த காங்கிரஸ் அமர்வில் ஏற்றுக்கொள்ளப்பட்டது? எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நாக்பூர் மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது. இதற்கு தலைமை தாங்கியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து சி விஜயராகவாச்சாரியார் அப்படின்ற ஒருத்தர் என்ன இருப்பாருன்னா வந்து தலைமை தாங்கியிருப்பார். ஓகேவா? அப்போ இருபதாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பி நாக்பூர் மாநாடு. ஸோ நெக்ஸ்ட் இருபத்தி ஒன்றாவது பாருங்களேன். The national anthem of India Jana Gana Mana was first sung at the dash session of the Indian National Congress. இந்தியாவின் தேசிய கீதம் ஜனகணமன முதன் முதலில் இந்திய தேசிய காங்கிரசின் டேஷ் அமர்வில் பாடப்பட்டது அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ ஜனகணமன எழுதியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ரவீந்திரநாத் தாகூர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எழுதியிருப்பார். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா வங்காள மொழியில் எழுதியிருப்பார். ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து நம்மளுடைய நேஷனல் சிம்பிள் தேசிய சின்னமாகவும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இது இருக்குது. ஓகேங்களா? ஸோ இந்த ஜனகணமனம் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை செகண்டுக்குள்ளே பாடி முடிக்கணும் அப்படின்னா வந்து ஐம்பத்தி ரெண்டு செகண்டுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா வந்து பாடி முடிக்கணும். ஓகேங்களா? இது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எப்போ பாடினாங்க அப்படின்னு வந்து கேட்குறாங்க. எப்போ அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று கல்கட்டாவில் பாடினாங்க. ஓகே, அப்போ இருபத்தொன்னாவது ஆன்சர் ஏ. ஸோ நெக்ஸ்ட் பாருங்கள், இருபத்தி ரெண்டாவது பாருங்க. Dash was elected as president of Indian National Congress in December nineteen twenty nine at AIIMS its annual session in the city of லாகூர். ஓகேங்களா? ஸோ லாகூர் மாநாட்டிற்கு தலைமை தாங்கியவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஜவஹர்லால் நேரு தான் வந்து பார்த்தீங்கன்னா தலைமை தாங்கியிருப்பார். ஓகேங்களா? ஸோ இதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பூர்ண சுயராஜ்யம் அப்படின்ற ஒரு ரெசல்யூஷன் எடுத்திருப்பாங்க. என்ன அப்படின்னா வந்து முழு சுதந்திரம் அடைந்து விட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இதில் எடுத்திருப்பாங்க. ஸோ அதன் விளைவு தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஜனவரி இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ராவி நதிக்கரையில் சுதந்திரத்தை வந்து பார்த்தீங்கன்னா கொண்டாடிருப்போம். ஸோ இப்போ இந்த டேட்டில் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து குடியரசு தினத்தை கொண்டாடிட்டு இருக்கோம். ஓகேங்களா? இந்த லாகூர் மாநாட்டில் இன்னொரு ரிசல்யூஷனும் வந்து எடுத்திருப்பாங்க. இன்னும் ரெண்டு என்ன அப்படின்னா வந்து வட்டமேசை மாநாட்டை புறக்கணிக்கணும். ஓகேங்களா? அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சட்டமறுப்பு இயக்கத்தை தொடங்குறது அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மூணு முக்கியமான ஒரு முடிவுகள் எதில் எடுத்தாங்க அப்படின்னா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொம்போது லாகூர் மாநாடு. அதற்கு தலைமை தாங்கியவர் யாருன்னா வந்து ஜவஹர்லால் நேரு. ஓகேங்களா? அப்போ இருபத்தி ரெண்டாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா என்னது? Answer A Jawaharlal Nehru. Okay, so next இருபத்தி மூணாவது பாருங்க. In which year the Congress and the Muslim League signed the historic Lucknow Pact? எந்த ஆண்டு காங்கிரஸ் மற்றும் முஸ்லீம் லீக் வரலாற்று சிறப்புமிக்க லக்னோ ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டது? ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த லக்னோ மாநாடு அப்படின்றதுல தான் வந்து பார்த்தீங்கன்னா லக்னோ ஒப்பந்தம் போட்டிருப்பாங்க. லக்னோ மாநாடு எப்போ நடந்திருக்குன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் நடந்திருக்கும். ஓகே, ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா மூன்று முக்கிய நிகழ்வுகள் நடந்திருக்கும். ஒன்று என்னென்னா மிதவாதிகள் தீவிரவாதிகள் ஒன்றிணைஞ்சிருப்பாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து முஸ்லீம் லீக் அப்புறமா காங்கிரஸ் ஒன்றிணைஞ்சிருக்கும். காந்தி ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுறாருன்னா நேருவை பார்க்குறாரு. ஓகேங்களா? அப்போ லக்னோ மாநாடு எப்போ நடந்ததுன்னு கேட்குறாங்க. எப்போனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு. இதுக்கு எல்லாத்துக்கும் காரணமாக இருந்தவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அன்னி பேஷண்ட். ஓகே, இருபத்தி மூணாவது கேன்சர் என்ன? C nineteen sixteen. ஓகேவா?
ஸோ நெக்ஸ்ட் இருபத்தி நாலாவது ஓகேங்களா, when was a Muslim League founded? Muslim League எப்போது நிறுவப்பட்டது அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஸோ இஸ்லாமியர்களுக்கு தனியான ஒரு கட்சி தான் வந்து பார்த்தீங்கன்னா முஸ்லீம் லீக் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் முப்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறில் பங்களாதேஷ் டாக்காவில் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து உருவாகியிருப்பாங்க. யார் உருவாகியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நவாப் சலிமுல்லா கான் அப்படின்ற ஒருத்தர் என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இதை உருவாகியிருப்பார். அப்போ இருபத்தி நாலாவது கேன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருபத்தி அஞ்சாவது Khilafat committee was formed by Ali brothers in dash. ஓகேங்களா? கிலாஃபத் கமிட்டி டேஷில் அலி சகோதரர்களால் உருவாக்கப்பட்டது. ஓகேங்களா? கிலாஃபத் கமிட்டி எதற்காக உருவாக்குனாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து முதல் உலகப் போர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில் நடந்திருக்கும். இந்த முதல் உலகப் போரில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து உதுமானிய பேரரசு ஓகேங்களா, கலிஃபா அப்படின்ற ஒருத்தர் என்ன பண்ணிருன்னா பிரிட்டிஷ் கிட்ட தோத்திருப்பார். அந்த பிரிட்டிஷ் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா வந்து அந்த கலிஃபாவை வந்து பார்த்தீங்கன்னா வந்து நாடு கடத்திருப்பாங்க. ஓகேங்களா? கலிஃபா அப்படின்றவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இஸ்லாமியர்களின் மத தலைவர், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து அரசியல் தலைவராகவும் இருந்தார். அவருக்கு எதிராக போராடிய போராட்டம் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கிலாஃபத் மூமெண்ட்னுவாங்க. அது இந்தியாவிலையும் வந்து நடந்தது. ஸோ அதுக்கான கமிட்டி எங்கே போட்டாங்க அப்படின்னு தான் கேட்குறாங்க. எங்கன்னா பாம்பே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதில் போட்டிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இதற்கு பின்னாட்களை தலைமை தாங்கினவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து காந்தியும் என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து தலைமை தாங்கியிருப்பார். அதாவது அந்த மாநாட்டுக்கு தலைமை தாங்கியிருப்பார். இது வந்து பார்த்தீங்கன்னா பின்னாட்களில் வந்து ஒத்துழையாமை இயக்கத்தோட என்ன ஆகிடும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இணைஞ்சிரும். ஓகே, அப்போ இருபத்தஞ்சாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது பாம்பாய் அப்படின்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க. பாம்பாய்னா இப்போ இருக்கிற ப்ரெசன்ட் மும்பை. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம பார்த்த இம்பார்ட்டன்ட் டுவெண்ட்டி ஃபைவ் கொஷின்ஸ். முக்கியமான பாயிண்ட்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா நோட்ஸ் எடுத்துக்கோங்க. ஸோ தொடர்ந்து ரிவிஷன் பண்ணிகிட்டே இருங்க. ஸோ ரட்சகன் சீரீஸை ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க. மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.